ஆளுநரால் ஒப்புதல் அளிக்கப்படாத சட்ட முன்வரைவுகள் காலாவதி ஆகிவிடும் என்றால் அவற்றை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது எப்படி என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்ட சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளிக்காமல் இருப்பதாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனு மீதான விசாரணை நீதிபதிகள் JP Pardiwala, R Mahadevan அடங்கிய அமர்வு முன்பு நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு மீதான விசாரணை இன்று நடைபெற்றபோது அரசியல் சாசன பிரிவு 200 குறித்த விரிவான வாதங்களை ராகேஷ் திவேதி எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்தார். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் காரணம் எதுவும் தெரிவிக்காமல் சட்ட முன்வரைவுகளை ஆளுநர் நிறுத்தி வைத்துள்ளார் என்றனர். ஒன்றிரண்டு ஆண்டுகள் நிறுத்தி வைத்த பின்னர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்துள்ளார். இது எப்படி முடியும்? சட்ட முன்வரைவுகளை நிறுத்தி வைத்த பின்னர் பிறகு எப்படி குடியரசுத் தலைவர் பரிசீலனைக்கு அவற்றை அனுப்ப முடியும்? ஆளுநர் முடிவெடுக்காமல் நிறுத்தி வைக்கிறார் என்றால் அது செல்லாது என முன்னர் வாதம் வைத்தீர்கள். அப்படியெனில் செல்லாத சட்ட முன்வரைவை குடியரசுத் தலைவர் முடிவுக்கு எப்படி அனுப்ப முடியும் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர்.